திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் மருமகள் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. SC ST வன்கொடுமை சட்டப்பிரிவில் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. வீட்டுக்கு வேலைக்கு வந்த பெண்ணிடம் அவரை துன்புறுத்திய புகாரில் 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆபாசமாக பேசியது, தாக்கியது, மிரட்டல் விடுத்ததாக அந்த பெண் அளித்த புகாரின் மீது காவல்துறையினர் இந்த 5 பிரிவுகளில் வழக்கு பதிந்துள்ளனர். திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் மருமகள் மீது SC ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. வேலைக்கு வந்த பெண்ணிடம் ஆபாசமாக பேசியது, கொலை மிரட்டல் விடுத்தது, அவரை துன்புறுத்தியதென பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. இது விவரங்களுடன் செய்தியாளர் கோபி இணைந்திருக்கிறார். கோபி, கோகுல், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியுடைய மகன் மற்றும் மகள் மீது ஏற்கனவே வீட்டுக்கு வேலை செய்ய வந்த பெண்ணை கொடுமைப்படுத்தியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. 5 பிரிவின் கீழே தற்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக அந்த முழு தகவலானது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பாதிக்கப்பட்ட பெண் பணி செய்யும் போது 17 வயதில் அந்த வீட்டில் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார். ஆகவே குழந்தை பாதுகாப்பு சட்டம், அதே போல தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அந்த பெண்ணை கொடுமைப்படுத்தி அடிப்படையில் அளிக்கப்பட்ட புகாரில் SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டம், அதே போல தாக்கியது, ஆபாசமாக பேசியது, மிரட்டல் விட்டது உள்ளிட்ட 5 பிரிவின் கீழே தற்பொழுது சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் ஆண்டோ மற்றும் அவருடைய மருமகள் மீது வழக்கு பதிவு செய்து நீலாங்கரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இது குறித்த விசாரணையானது தொடங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அந்த பெண்ணிடம் வாக்குமூலமானது பெறப்பட்டுள்ளது. அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் மகன் மற்றும் மருமகள் மீது சம்மன் அனுப்பி அவர்களை விசாரணைக்கோ அல்லது கைது நடவடிக்கைக்கோ எடுக்க இருப்பதாக காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.